வாழ்க வளமுடன். சாய்ராம். இன்றைய அன்னதானம் வழங்கியவர்கள் மேட்டூர் பங்கஜம் தங்கவேல் அவர்கள். இன்னைக்கு வந்து எல்லாருமே கண்ணை மூடி உட்காந்துக்குங்க. எல்லாருடைய கோரிக்கையும் நிறைவேறதுக்கு பாபா அருள் புரிய வேண்டும். டாக்டர் எஸ் தினேஷ்குமார் அம்மாப்பேட்டை விரைவில் திருமணம் நடைபெற சாய் அருள் புரிய வேண்டும். செந்தில்குமார் அம்மாப்பேட்டை விரைவில் திருமணம் நடைபெற சாய் அருள் புரிய வேண்டும். ஜவஹர் திருப்பூர் வேலை பணி காரணமாக வெளிநாடு குடும்பத்துடன் சென்று பணிபுரிய சாய்ராம் அருள் புரிய வேண்டும். லட்சுமி உடல் ஆரோக்கியமாக இருக்க பாபா அருள் புரிய வேண்டும். ஹரிவர்ஷன் கல்லூரி படிப்பை நன்றாக படித்து படிக்க பாபா அருள் புரிய வேண்டும். அரவிந்த் சித் சித்தார்த் சிறப்பாக கல்வி வளம் பெற பாபா அருள் புரிய வேண்டும். எஸ் எஸ் குரு ஆற்று தண்ணீர் விரைவில் பாசனத்திற்கு வர பாபா அருள் புரிய வேண்டும். மேட்டூர் டிடிவி கண்ணன் குடும்பத்தார் நலமுடன் வாழ பாபா அருள் புரிய வேண்டும். சுஜி அவர்களின் குடும்பத்தார் நலமுடன் வாழ சாய்பாபா அருள் புரிய வேண்டும். காவியாவும் ஸ்ரீகிருஷ்ணா கல்லூரியில் பிஇ கம்ப்யூட்டர் சயின்ஸ் குரூப் கிடைக்க பாபா அருள் புரிய வேண்டும். வருண் ஆதித்துக்கு உடல் நலம் சீக்கிரம் சரியாக சாய்பாபா அருள் புரிய வேண்டும். லிங்கேஷ் அவர்களுக்கு வேலை கிடைக்க கால்குலேட்டர் சீக்கிரம் வர வேண்டும் என்று சாய்பாபா அருள் புரிய வேண்டும். லிங்கேஷ் அவர்களுக்கு சீக்கிரம் வரன் கிடைக்க சாய்பாபா அருள் புரிய வேண்டும். அசோக்குமாருக்கு கால்வலி சரியாக பாபா அருள் புரிய வேண்டும். ரூபாதேவி கணவருடன் சேர்ந்து வாழ பாபா அருள் புரிய வேண்டும். பாலு தங்கமணி உடல் நலம் விரைவில் நலம் பெற பாபா அருள் புரிய வேண்டும். என் மகன் தனம் ஜெயந்த் நல்ல தொழில் அமைய தமிழைய பாபா அருள் புரிய வேண்டும். என் கணவர் அருள் வேலை நிரந்தரமாக அமைய வேண்டும். இயற்கை சீற்றத்தில் இருந்து உலக மக்களை பாபா காப்பாற்ற அருள் புரிய வேண்டும். என் மகன் நரேந்திரன் நல்ல வேலை கிடைக்க பாபா அருள் புரிய வேண்டும். தம்பி மணிகண்டன் கல்யாணம் சீக்கிரமாக அமைய பாபா அருள் புரிய வேண்டும். கோகிலா செய்யும் தொழில் நல்லபடியாக நடக்க பாபா அருள் புரிய வேண்டும். கோகிலாவின் உடல்நிலை, தாயம்மாவின் பாட்டி உடல்நிலை, முருகன் உடல்நிலை சீராக இருக்க பாபா அருள் புரிய வேண்டும். மகன் நரேந்திரன் உடல்நிலையும் சீராக இருக்க பாபா அருள் புரிய வேண்டும். என் கணவர் மீண்டும் அரசு வேலையில் அமர வேண்டும். அவரின் உடல்நிலை நல்லபடியாக இருக்க வேண்டும். இதுல வந்து என் கணவர் என் மகன் போடுறீங்க. அந்த இடத்துல வந்து பேர் என்னன்னு போட்டுருங்க. என் பெயர் குணவதி, உடல்நிலை நல்லபடியாக இருக்க பாபா அருள் புரிய வேண்டும். நானும் பாலாவும் குணாவும் சேர்ந்து செய்யும் தொழில் நல்லபடியாக அமைய வேண்டும். அமைய பாபா அருள் புரிய வேண்டும். என் மகன் மகிழன் பிரியா வாழ்க்கை நல்லபடியாக அமைய பாபா அருள் அருள் செய்ய வேண்டும். என் மகன் நிறைமதி உடல்நிலை நல்ல நல்ல நல்லபடியாக இருக்கவும் அவனின் எதிர்காலம் நல்லபடியாக அமையவும் பாபா அருள் புரிய வேண்டும். பாலாவின் உடல்நிலை நல்லபடியாக அமைய வேண்டும். ஜூலை மாதம் வரும் எக்ஸாமில் பாஸ் பண்ண வேண்டும்.
ஜூலை மாதம் எக்ஸாம் பாஸ் பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் வேலைக்கு செல்ல வேண்டும். பாபா அருள் புரிய வேண்டும். என் மகன் ரத்தினகுமார் சதய நட்சத்திரம் திருமணம் செய் திருமணம் எந்த தடையுமின்றி நல்ல முறையில் நடக்க பாபா அருள் புரிய வேண்டும். சீனிவாசன் உடல்நலம் குணமாக வேண்டும். ராஜேந்திரனுக்கு சீக்கிரம் வெளிநாட்டிற்கு செல்ல விசா கிடைக்க பாபா அருள் புரிய வேண்டும். டி சாருமதிக்கு நல்ல வரன் கிடைக்க பாபா அருள் புரிய வேண்டும். டி சரண் கீர்த்திக்கு நல்ல ஐடி கம்பெனியில் வேலை கிடைக்க பாபா அருள் புரிய வேண்டும். பட்டஞ்சாவடி செந்தில் குமாருக்கு விரைவில் திருமணம் நடைபெற பாபா அருள் புரிய வேண்டும். ஸ்ரீ விஷ்ணு குருவரெட்டியூர் விரைவில் திருமணம் நடைபெற பாபா அருள் புரிய வேண்டும். மணிகண்டன் விரைவில் திருமணம் நடைபெறவும் மனம் அமைதி பெறவும் பாபா அருள் புரிய வேண்டும். மாலதி பயணம் செய்ய இருக்கிறார். அவர் பயணம் நன்றாக நடைபெற பாபா அருள் புரிய வேண்டும். சிவா ஆதாரத்தில் சிக்கிய பணம் விரைவில் கிடைக்க பாபா அருள் புரிய வேண்டும். நாராயணன் தகுந்த வாழ்க்கை துணை அமைய பாபா அருள் புரிய வேண்டும். யமுனா குழு தலைவியாக இருக்க பாபா ஆசீர்வாதம் செய்ய வேண்டும். வைஷ்ணவி தேவி ஆரோக்கியமாக இருக்க பாபா அருள் புரிய வேண்டும். மீனா செமஸ்டரில் நல்ல மதிப்பெண் பெற பாபா அருள் புரிய வேண்டும். மாணிக்கம் டயாலிசிஸ் டெஸ்ட் நன்ற நல்லபடியாக வர பாபா அருள் புரிய வேண்டும். ஸ்ரீ சௌந்தர்யா பவானி நல்ல ஆரோக்கியமாக இருக்கவும் சுகப்பிரசவம் நடைபெறவும் குழந்தை நல்ல வளமுடனும் ஆரோக்கியமாகவும் இருக்க பாபா அருள் புரிய வேண்டும். மெய்யழகன் கோபிச்செட்டிப்பாளையம் கிடைக்க வேண்டிய பணம் முழுவதும் கிடைக்க பாபா அருள் புரிய வேண்டும். நாயர் கோபிச்செட்டிப்பாளையம் கிடைக்க வேண்டிய பணம் முழுவதும் கிடைக்க பாபா அருள் புரிய வேண்டும். வேலுமணி நாமக்கல் கிடைக்க வேண்டிய பணம் முழுவதும் கிடைக்க பாபா அருள் புரிய வேண்டும். பிரவீன் நிலம் உடனே கிரயமாக பாபா அருள் புரிய வேண்டும். வாழ்க வளமுடன். ஓம் சாய்ராம்.